திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் 12ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். 14ஆம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை 100% கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் 29ஆம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, 8ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் 12ஆம் தேதி வரைக்கும் அங்க இருப்பார். 12ஆம் தேதிக்கு மேல பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டுக்கு போறார். சுக்கிரன் இங்க இருக்கிறத விட துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 9ஆம் இடத்துல வந்து இருப்பது மிகப்பெரிய யோகம். தந்தை சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அதே போல நல்ல குரு அமைவது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள், எதை சார்ந்து நீங்க போறீங்களோ அதை சார்ந்த ஒரு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா 7ஆம் வீட்லயே இருக்கார். 2னா குடும்பம், 7னா மனைவி, கணவர், இதை சார்ந்த விஷயங்கள். அப்போ அந்த செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது இந்த மாதம் நல்ல வரன் அமையும். உங்களுக்கு ஏத்தது போல, நீங்க நினைத்தது போல, எந்த மாதிரி வரன் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது போல வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடக்கும். பண வரவுகள் உண்டு. ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், குடும்ப ஒற்றுமை, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதுல ஒரு நல்ல சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம், 7ஆம் இடங்கிறது வியாபாரம், வியாபாரம் செழிப்பா இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நம்ம குரு பயிற்சி சொல்லியிருப்போம், சனி பயிற்சி சொல்லியிருப்போம். சனி வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வக்ரமாகிறார். சனி வக்ரமாகிறது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்தாலும் அர்த்தாஷ்டம சனியா இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பாதகத்தையும் அடுத்த மாதத்துல இருந்து ஒரு 4 மாத காலங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி 9ல இருக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் வீட்டுல மறைஞ்சிருந்தார். இப்ப இந்த புதனும் உங்களுக்கு 9க்கு வரப்போகிறார். அப்ப புதனும் 9க்கு வந்தால் கண்டிப்பாக அப்பா கிட்ட என்ன வேணா கேளுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட என்ன விஷயமா இருந்தாலும் சக்சஸ் கிடைக்கும். 9ஆம் இடங்கிறது உயர்கல்வியை சொல்றோம். யாரெல்லாம் வந்து உயர்கல்விக்காக வெளிநாடு போகலாம், சொந்த ஊர் விட்டு வெளியே போகலாம், பூர்வீகத்தை விட்டு வெளியே போகலாம்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது வெளிநாடை சொல்றது. அந்த வெளிநாட்டு கிரகமும் உங்களுக்கு புதன் ஆகிறதுனால உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் கொடுக்கும். உயர்கல்வி வெளிநாட்டுல போய் படிப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, அவரும் 8ஆம் வீட்டுல இருந்தார். இப்ப அவரும் 9க்கு வந்துட்டார். எல்லா கிரகங்களுமே 9ல நிக்குது. 9ங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியஸ்தானம். 9 11 தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 9ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துல எல்லா கிரகங்கள் இருக்கிறதுனாலயோ நீங்க எதை நினைத்து பண்ணினீங்கனாலும் சக்சஸ். இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும். தெய்வத்தினுடைய துணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகமும் 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்களை சொல்றதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகமும் நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன தேவைகளோ அதுவும் பூர்த்தியாகும் அப்படிங்கிறது நாம 100க்கு 200% சொல்லலாம். இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி புடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.